Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சூப்பரான டிபார்ட்மெண்ட் வெளிவந்திருக்க new permanent government job opportunity பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் இரண்டு விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே tenth, twelfth, any degree, diploma, ஐடின்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் தான், விண்ணப்பிச்சுக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து உங்களுக்கு வேரி ஆகுது. மினிமம் பதினைந்தாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் பேசிக் பே இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது, இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆஃப்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம், அதாவது Tamil Nadu physical education and sports யூனிவர்சிட்டிலேருந்து notification release பண்ணியிருக்காங்க. இந்த யூனிவர்சிட்டி பார்த்திங்கன்னா இந்தியாவோட ஃபஸ்ட்டு ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அதுவும் பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டேட் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டீச்சிங் கேட்டகரியில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. டிரைவர் அண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இரண்டு விதமான பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணணும். கரெக்டாக இந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண விருப்பப்படுறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் இங்கே ஃபில் பண்ணிவிட்டு இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிக்கிங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸோட அமௌண்ட்டு அதை வந்து நீங்கள் டிடியாக எடுத்து சப்மிட் பண்ணணும். அந்த டிடியோட சாலானோட number, date, bank name, branch name எல்லாமே இங்கே ஃபில் பண்ணணும். அடுத்து உங்களுடைய பெயர் இங்கிலீஷில் வந்து இங்கே ஃபில் பண்ணுங்கள். இனிஷியல் வந்து லாஸ்ட்டில் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழில் உங்கள் பேர் ஃபில் பண்ணணும். உங்களுடைய அப்பா அல்லது கணவரோட பேர் இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்து ஃபில் பண்ணிவிட்டு ஏஜுமே மென்ஷன் பண்ணணும். அதுவும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த டேட் படி உங்களோட ஏஜ் என்னவோ அதை இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். உங்களோட நேஷனாலிட்டி, உங்களோட கேட்டகிரி, கம்யூனிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிடுங்க. உங்களோட ஜெண்டர் டீட்டெயில்ஸ், நீங்கள் மேலாக ஃபீமேலாங்கிறத டிக் பண்ணிடுங்க. உங்களோட மெரிட்டல் ஸ்டேட்டஸ், நீங்கள் திருமணமானவரை திருமணம் ஆகாதவராங்கிறத இங்கே ஃபில் பண்ணணும். அதேமாரி கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா with mail I D, phone number, mobile நம்பரோட ஃபுல் அட்ரஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதை கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸும் பார்த்தீங்கன்னா email I D, phone number, mobile நம்பரோட இங்கே ஃபுல் அட்ரஸ் ஃபில் பண்ணணும். உங்களோட செகண்ட் லாங்குவேஜ் ஸ்கூலில் நீங்கள் என்ன எடுத்து படிச்சீங்க அப்படிங்கிறத இங்கே ஃபில் பண்ணிடுங்க. உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் இங்கே ஃபில் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் என்ன எக்ஸாம் பாஸ் பண்ணீங்க, எந்த யூனிவர்சிட்டி அல்லது போர்டில் படிச்சீங்க, என்ன பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்தீங்க, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்கன்னு சொல்லி ஏ டு ஜெட் எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே தரணும். அதாவது எயித்து, டென்த்து, டுவெல்த்து அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸுமே நீங்கள் அவங்க கேட்டிருக்க மாதிரி ஃபில் பண்ணிடுங்க. உங்களோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றினா எந்த ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணீங்க, எந்த போஸ்டிங்ஸில் இருந்தீங்க, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணீங்க, நம்பர் ஆஃப் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, சேலரி எவ்வளோ வாங்குனீங்க, உங்கள் நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் என்ன, இதெல்லாமே இங்கே ஃபில் பண்ணணும். உங்கள் மேலே ஏதாவது கிரிமினல் கேசஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணுங்கள். நீங்கள் அவார்ட்ஸ் ஏதாவது மெடல்ஸ் வின் பண்ணியிருந்தீங்க அதோட டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கணும். வேறு ஏதாவது ரெலவென்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அது இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். டிக்ளரேஷன் படித்து பார்த்துட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர், பிளேஸு, டேட் எல்லாமே போட்டுருங்க. நீங்கள் எம்ப்ளாயராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சிக்னேச்சர் வித் ஆஃபீஸ் சீல் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணிடுங்க. இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் அட்டாச் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா டிகிரி, டிப்ளமோ, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, எந்த டாக்குமெண்ட் நீங்கள் அட்டாச் பண்ணாலும் அதை செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இதுதான். The Registrar, Tamil Nadu Physical Education and Sports University, Melakottaiyur Post, Chennai six double zero one two seven அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். லாஸ்ட்டு டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது அந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். உங்களுக்கு டிரைவர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் வேக்கன்சிஸ் இருக்குது. டிரைவரில் ஒன் வேக்கன்சிஸ், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டில் ஒன் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ளை பண்ண பிப்ரவரி நான்காம் தேதி லா லாஸ்ட்டு டேட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்ட்டுக்கு நீங்கள் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே டென்த்து, டுவெல்த்து, எனி டிகிரின்னு சொல்லி என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி உங்ககிட்ட வேலிடான driving licence, heavy vehicle licence இருக்கணும், ஃபஸ்ட் எய்டு சர்டிஃபிகேட் இருக்கணும், ஃபோர் இயர்ஸ் டிரைவிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெலவென்ட் கேட்டகரியில் ஐடிஐ சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது. டிரைவிங்கில் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதேமாரி நீங்கள் த்ரீ இயர்ஸ் வந்து டிரைவிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அடிஷ்னலாக நீங்கள் மெக்கானிக்காகவும் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கீங்கனாலும் உங்களுக்குமே ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓகேங்களா? சேலரியை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே இருபத்தெட்டாயிரத்துக்கு மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த போஸ்டிங் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். இந்த போஸ்ட்டுக்கு எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான். எயிட் ஸ்டாண்டர்டுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே தான்.
ஹையர் குவாலிஃபிகேஷன் இருக்கவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு தமிழ் நாலேஜ் இருக்கணும், தமிழை நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரிஃபரன்ஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹையர் குவாலிஃபிகேஷன் இருக்கவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். அதேமாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக யூனிவர்சிட்டி அல்லது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்குமே வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாயிரத்தி ஏழுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் பேசிக் பே, இது இல்லாமல் அலவன்சஸ் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி இருபத்தி மூணாயிரத்துக்கும் மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் driver post, office assistant post ரெண்டு போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ண விருப்பப்படுறீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் சப்மிட் பண்ணணும், அதையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ இதில் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அவங்கள தவிர்த்து மற்றவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் டிடியாக எடுத்து சென்ட் பண்ணணும், அதாவது டிமாண்ட் டிராஃப்டாக எடுத்து சென்ட் பண்ணணும். நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் தான் நீங்கள் அந்த டிடியை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டிடியை பார்த்தீங்கன்னா நீங்கள் the register Tamil Nadu Physical Education and Sports University Chennai six double zero one two seven அப்படிங்கிற நேமில் டிடி எடுத்து அவங்க அவங்க சொல்லியிருக்க மாதிரி அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த டிடியோட டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணணும். அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுற கவர் மேலே application for the post of அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணுற எவிடன்ஸ் எல்லாமே, அதாவது ப்ரூஃப் ஆஃப் காப்பீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக இருக்கணும். ஓகேங்களா? செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டென்த்து மார்க் ஷீட் அட்டாச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டென்த்து மார்க் ஷீட்டை ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸ் காப்பியில் உங்களோட சைன் போட்டிங்க அப்படின்னா அதுதான் செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ். ஓகேங்களா? அதே மாதிரி அப்ளிகேஷனோட நீங்கள் எத்தனை ப்ரூஃப் காப்பீஸ் அட்டாச் பண்ணுறீங்களோ எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து உங்களோட சைன் பண்ணி அந்த செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் தான் நீங்கள் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசன் அப்படின்னாலே நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பேசிஸில் தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. அந்த இன்டர்வியூக்கான இன்டிமேஷன்ஸ் உங்களுக்கு ஃப்யூச்சரில் தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கான ரிட்டையர்மெண்ட் ஏஜ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி இயர்ஸ் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் டைம் நீங்கள் படித்து பார்த்துருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க permanent job opportunity. Place of postings பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.